بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யத்துல் முஸ்லிமீன் தஜ்வீத் கிதாபுனுடைய விளக்கம் முதல் பாடம். தஜ்வீத் ஓர் அறிமுகம். ஒவ்வொரு மொழியின் அசல் தன்மையை அறிந்து கொள்ள அதற்கான இலக்கண இலக்கியம் உண்டு. அதுபோல் அரபி மொழியை தூய்மையாகவும் தவறில்லாமலும் பேச எழுத இலக்கண இலக்கியம் உண்டு. அவைகளுக்கு பெயர்தான் தஜ்வீத். அரபி மொழி இலக்கணம் அல்லாமல் குர்ஆனிற்காக சில தனிப்பட்ட தஜ்வீத் சட்டங்களும் உள்ளன. இந்த பாடத்தில் தஜ்வீதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லப்படுது. பொதுவாக ஒவ்வொரு பாஷை தூய்மையாக தெளிவாக அதை பேசணும் எழுதணும்னு சொன்னால் அதுக்கு இலக்கண இலக்கியங்கள் இருக்குது. அரபி மொழி இன்று அரபு நாடுகளில் பேசக்கூடியது இருக்குது, அது இலக்கண இலக்கியத்தோடு இருக்குதா அப்படிங்கிறது வேறு. ஆனால் குர்ஆன் தஜ்வீதுடன் இருக்க வேண்டும். பிலிசானின் அரபியின் முபீன் கைரதி இவஜின் என்றெல்லாம் கோணல் இல்லாத தெளிவான அரபி அப்படின்னா சரியான அரபியை கொண்டு நாம் ஓத வேண்டும். அதுக்காக வேண்டித்தான் இந்த தஜ்வீத் என்ற இது. அந்த அரபி பாஷையில் இருக்கக்கூடிய இலக்கண இலக்கியம் அது தஜ்வீது. அதல்லாமல் ஸ்பெஷலாக குர்ஆனிற்காக வேண்டி சில தஜ்வீத் சட்டங்களும் இருக்கிறது. தஜ்வீது சட்டங்கள் குர்ஆன் தஜ்வீதுடன் தான் இறங்கியது. தஜ்வீதின் சட்டங்களை தஜ்வீதின் இமாம்கள் விளக்கமாகவும் விரிவாகவும் நமக்கு தொகுத்து வழங்கியுள்ளனர். அவ்வாறு தொகுக்கப்பட்ட தஜ்வீத் சட்டங்களில் குர்ஆனை தவறின்றி ஓதும் அளவிற்கான மிக முக்கியமான சட்டங்களை அறிந்து கொள்வது, அதன்படி ஓதுவது குர்ஆனை ஓதும் அனைவரின் மீதும் ஃபர்து ஐனாகும், கட்டாய கடமையாகும். இதில் ஒரு விஷயத்தை நாம் விளங்கணும். குர்ஆனை ஏன் தஜ்வீதுடன் ஓதணும் அப்படின்னா, குர்ஆன் இறக்கப்பட்ட பொழுது தஜ்வீதுடன் தான் இறங்கியது. குர்ஆனும் தஜ்வீதும் பிரித்து நாம் பார்க்க முடியாது, ரெண்டு கலந்தது. அதனால தஜ்வீதை நாம் கட்டாயமாக அறிந்து அதன் பிரகாரம் ஓத வேண்டும். ஆனால் எல்லாருமே தஜ்வீத் பிரகாரம் ஓதுவாங்களா? எல்லாரும் வந்து இந்த மாதிரி காரி ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதனால தான் இமாம்கள் நமக்கு இந்த அளவிற்கு குர்ஆனை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, அவங்க ஆலிமா இருக்கட்டும், ஹாஃபிதா இருக்கட்டும், சாதாரண பாமர மக்களாக இருக்கட்டும், யார் ஓதினாலும் இந்த அளவிற்குண்டான தஜ்வீத் சட்டங்களை அறிந்து அதன் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும். எந்த அளவு அப்படின்னு சொன்னால், சில சட்டங்கள் இருக்கிறது, அதை சரியான முறையில் நிறைவேற்றினால்தான் அந்த எழுத்துக்கள் அதனுடைய தன்மைகள் வரும். இன்னும் சில அதிகப்படியான சட்டங்கள் இருக்கிறது, அந்த எழுத்தை அழகுபடுத்துவதற்குண்டானது, அது தேவையில்லை. ஆனால் மிக முக்கியமான சில தஜ்வீதினுடைய சட்டங்கள், அந்த சட்டத்தை பேணினால் ஓரளவுக்கு தவறில்லாமல் பிழை இல்லாமல் சரியான அரபியினுடைய அந்த உச்சரிப்புடன் ஓத முடியும். அந்த சட்டங்களை அறிந்து கொள்வது எல்லா மேலேயும் கடமை. ஆண்களும் பெண்களும் ஆலிம்கள் ஆலிம்கள் அல்லாத மற்றவர்கள் அனைவர்கள் மீதும் கடமையாக இருக்கிறது. இது ஃபர்து ஐனாக இருக்கிறது. அப்போ இது அல்லாமல் எக்ஸ்ட்ரா பல சட்டங்கள் இருக்கிறது. இவைகளை அறிந்து கொள்வது ஃபர்து கிஃபாயா என்று இமாம்கள் நமக்கு எழுதுகின்றார்கள். அடுத்து தஜ்வீத்னா என்ன அப்படின்னா, அரபி அகராதியில் நன்றாக ஆக்குதல், அழகாக ஆக்குதல் என்று பொருள். தஜ்வீது வழக்கத்தில் குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்தையும் அதன் மஹ்ரஜ் பிறப்பிடத்திலிருந்து அதன் அனைத்து தன்மைகளுடன் நிறைவேற்றுவதற்கு தஜ்வீது என கூறப்படும். இப்போ தஜ்வீத் தா ஜீம் வாவ் யா தால், இந்த தஜ்வீத் என்ற இந்த அரபி எழுத்துக்கு அசல் அர்த்தம் என்ன அப்படின்னா நன்றாக ஆக்குதல், அழகாக ஆக்குதல். ஆனால் தஜ்வீத் குர்ஆனுடைய இந்த புழக்கத்தில் இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், அரபியினுடைய 29 எழுத்து இருக்குல்லவா, அது எங்கிருந்து புறப்படுகின்றதோ அதனுடைய மஹ்ரஜ் பிறப்பிடத்திலிருந்து அதற்குண்டான எல்லா தன்மைகளையும் நிறைவேற்றி உச்சரிப்பதற்கு தஜ்வீத் என்று சொல்லுவோம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபை பலவிதமாக ஓதி காட்டியுள்ளார்கள். அப்படி ஓதி காட்டப்பட்ட கிராத்துகளில் முத்தவாத்திரான ஆதாரபூர்வமான 10 கிராத்துகள் உள்ளன. அந்த 10 கிராத்துகளை 20 அறிவிப்பாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த 20 அறிவிப்பாளர்களுள் எந்த ஒருவரின் அறிவிப்பின்படியும் குர்ஆனை ஓதலாம். எனினும் உலகம் முழுவதும் மக்கள் குர்ஆனை ஓதுவதில் குழப்பம் ஏற்படாமல் இருப்பதற்காக இமாம் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் அறிவிப்பின்படி இமாம் ஆசிம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களின் கிராத்தின்படி ஓதப்படுகிறது. இந்த கிராத்தின் தொடர்ச்சி மிக பலமாக ஆதாரப்பூர்வமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சென்றடைகிறது. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹுவை சென்றடைகிறது. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சுருக்கமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் இறங்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே முறையில் ஓதவில்லை, பலவிதமாக ஒரே ஆயத்தை திருப்பி திருப்பி ஓதிருப்பாங்க. ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக இருக்கும். இப்படி பல கிராத்துகள் நபி அவர்கள் ஓதி காட்டியிருக்கின்றார்கள். இறங்கிய பொழுதே அந்த கிராத்து பலவிதமாக இருந்துச்சு. அதற்கு பிறகு இமாம்கள் என்ன செய்தாங்க, இந்த கிராத்துகளை தொகுத்து தந்தார்கள். அப்படி சரியான முறையிலே ஆதாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய கிராத்துகள் எத்தனைன்னு சொன்னால் 10 தான். ஆரம்ப காலத்தில் சொல்லப்படுகிறது 50க்கும் மேற்பட்ட கிராத்துகள். மிஸ்ரில் போனால் அங்கே ஒரு மாதிரி ஓதுருவாங்க, பசரால போனால் அங்கே ஒரு மாதிரி ஓதுவாங்க, மக்கால வேற மாதிரி ஓதுவாங்க, மதீனால வேற மாதிரி. இப்போ மக்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. இப்போ நபி அவங்க ஓதுனது தான், பல கிராத்துகள் ஓதி இருக்கிறாங்க. அதனால இதை இமாம்கள், தஜ்வீதுடைய இமாம்கள் தொகுத்து ஆதாரப்பூர்வமாக எப்படி ஹதீஸில் முத்தவாத்திரான ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறதோ, இந்த தஜ்வீது கிராத்திலையும் முத்தவாத்திர் இருக்கிறது. இது ஆதாரப்பூர்வமாக வழி வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அந்த சனதுகள் இருக்கிறது. ஒவ்வொரு கிராத்திற்கும் சனதுகள் இருக்கிறது. அப்படி 10 கிராத்துகள் தான் சரியான முத்தவாத்திரான கிராத் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த 10 கிராத்துகளை ஒவ்வொரு கிராத்தையும் இரண்டு இரண்டு ராவிகள் அறிவிப்பாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையாக பார்த்தால் 20 அறிவிப்பாளர்கள், 20 ராவிகளுடைய அந்த நாம் கிராத்தை நாம் பார்க்கின்றோம். இதில் எந்த ஒன்றை ஓதினாலும் அது சரியாக ஆகும். இப்போ உதாரணமாக ஒருத்தர் தொழுகையில் என்ன செய்கிறாரு, இமாம் நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய அந்த கிராத்தினுடைய வருஷ ரிவாயத்தில் ஒருத்தர் ஓதுறாரு. தொழுகையில் கூடுமா அப்படின்னா கூடும். ஆனால் அதே ரிவாயத்தின் பிரகாரம் முழுமையாக ஓதப்பட வேண்டும். முதல் ரக்காத்தில் ஒரு ரிவாயத்து, இரண்டாவது ரக்காத்தில் வேற ரிவாயத்து, இப்படி இருக்கக்கூடாது. சரி, இன்று உலகம் முழுவதும் 20 ரிவாயத்துகளில் ஹப்ஸை மட்டும் தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் காரணம், உலகத்தில் எங்கே இந்தியாவில் ஒரு கிராத்து, பாகிஸ்தானில் ஒரு கிராத்து, சவுதியில் ஒரு கிராத் அப்படின்னு சொன்னால் மக்கள் குழம்பி போயிடுவாங்க. இப்போ தொழுகக்கூடியவங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கணும், ஒரு யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவங்களுடைய ரிவாயத்து இன்று உலகம் முழுவதும் ஓதப்படுகிறது. அவர்களுடைய ரிவாயத்தை தேர்ந்தெடுத்ததற்கு காரணமும் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், ஹப்ஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் ஆசிம் ரஹ்மத்துல்லா அவர்களிடத்திலே நேரடியாக கல்வியை கற்றிருக்கிறார்கள், கிராத்தை பயின்றிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா அவர்களுடைய வளர்ப்பு மகனாகவும் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஹப்ஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நல்ல சிறந்த காரியாக, இனிமையான குரல் வளம் கொண்ட நல்ல காரியாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இரையச்சமுள்ள தக்வா உள்ளவராகவும் இருந்தார்கள் என்ற காரணமும் இன்று உலகத்திலே அவர்களுடைய ரிவாயத்தை தேர்ந்தெடுத்ததற்கு நாம் பார்க்கின்றோம்.
இந்த தலைப்பை பற்றி உண்டான விளக்கம் விரிவாகவும் தெளிவாகவும் நீங்கள் அறிய வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனிலே நீங்கள் சென்றால் அந்த காணொளியிலே நீங்கள் தெளிவாக அதனை விளங்கிக் கொள்ளலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் முதல் பாடத்தினுடைய சுருக்கமான விளக்கமாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.